கோவை மாவட்டம் வால்பாறையில் சிறுத்தை கவ்வி சென்ற நான்கு வயது சிறுமி சடலமாக தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறாள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவீந்திரன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ரவீந்திரன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வால்பாறை பகுதியில் ஏராளமான தேலை தேயிலை தோட்டங்கள் நிறைந்திருக்கின்றன. இங்குள்ள தோட்டங்களில் தமிழகத்திலிருந்து மட்டுமல்லாது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பணியாற்றி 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 வருகின்றனர். அங்குள்ள பச்சைமலை எஸ்டேட் பகுதியில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர் குடியிருப்பில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மனோஜ் முந்தா என்பவர் அவர் மனைவி மோனிகா தேவி, மகள் ரோஷினி ஆகியோருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா நேற்று சிறுமி ரோஷினி வீட்டின் பின்புறம் விளையாடி கொண்டிருந்தாள். அப்போது பார்த்தீங்கன்னா அங்கே மறைவில் பதுங்கியிருந்த சிறுத்தை தாயின் கண்முன்னே சிறுமி சிறுமியை கவ்விக் கொண்டு வனப்பகுதிக்குள் ஓடியது. இதனை அறிந்த சிறுமியின் பெற்றோர் சக தொழிலாளர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து விரைந்து வந்த வனத்துறையினர் சிறுமியை தேடும் பணியில் இறங்கினர். இரவு நேரம் என்பதால் சிறுமியை தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. தொடர்ந்து இன்று அதிகாலை வனத்துறையினர் மற்றும் காவல்துறை மோப்ப நாய்கள் உதவியுடன் சிறுமியை தேடி தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். தற்போது பார்த்தீங்கன்னா அந்த சிறுமியின் உடலானது கண்டுபிடிக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது அப்பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது தற்போது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரவீந்திரன்.